கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று எச்சரிக்கை மிகுந்த ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். இன்று வததாரை. இன்றைய பொது பலன்: வீண் சிரமம், மயக்கம், சோம்பல், திருடர் பயம், மனசஞ்சலம், வீண் செலவு, வீண் பிரசங்கம், வீண் அலைச்சல், தகாத செயல்கள் மற்றும் முயற்சி பலிக்காமை. இன்று முக்கிய முடிவுகள் எடுத்தல், புது முயற்சிகள் அனைத்தும் தவிர்ப்பது உத்தமம். உங்களுடைய வழக்கமான செயல் அலுவல்கள் ஈடுபட தடையேதுமில்லை. இன்று செய்யக்கூடாதவை: வாக்கு கொடுத்தல், ஒப்பந்தம் மேற்கொள்ளுதல், நிதி சம்பந்தமான பரிவர்த்தனைகள், முக்கிய பரிவர்த்தனைகள் செய்தல் கூடாது. வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை கூடாது. இன்று முழுவதும் இறை வழிபாட்டுக்குரிய நாள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, தான தர்மங்கள் செய்ய, மந்திர உச்சாரணங்கள் செய்ய, முடியிறக்குதல் போன்ற த நேர்த்திக் கடன்கள் செய்ய சிறந்த நாள்.